காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 93. கிரகமும் நட்சத்திரமும். நட்சத்திரங்களுக்கும் கிரகங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நம்முடைய சூரியனை சுற்றி வருகிறவையே கிரகங்கள். சூரிய மண்டலத்தை சேராதவை நட்சத்திரங்கள். நம்முடைய கண்ணுக்கு தெரிகிற அடையாளம் ஒன்று இருக்கிறது. வைரத்தை ஆட்டிக்கொண்டே இருந்தால் அது பளபளவென்று அசைந்து ஜுவலித்து கொண்டே இருக்குமல்லவா? அதை போல நட்சத்திரங்கள் அசைவோடு ஜுவலித்து கொண்டிருக்கும். கிரகங்கள் அசையாமல் ஜுவலிக்கும். சூரியனும் நட்சத்திரங்களும் தான் ஸ்வயம் பிரகாசமுடையவை. கிரகங்கள் இப்படிப்பட்ட இன்னொரு ஸ்வயம் பிரகாச வஸ்துவினால்தான் தாங்களும் பிரகாசிக்கின்றன. நட்சத்திரங்களில் பலவிதமான வர்ணங்களில் டால் அடிக்கும். பட்டை தீட்டிய வைரத்தில் நீலம், பச்சை முதலிய நிறங்கள் ஜுவலிப்பது போல அவை இருக்கும். கிரகங்களான குருவும் சுக்கிரனும் கொஞ்சம் பெரிய நட்சத்திரங்களைப் போல இருக்கும். ஆனால் அவற்றில் தளதளப்பு இராது. நட்சத்திரங்கள் தளதளவென்று இருக்கும். சூரியனும் அப்படித்தான் இருக்கும். சூரியனை கொஞ்சம் உற்று கவனிக்க ஆரம்பித்தால் சுற்றிலும் காணப்படுகின்ற பிசிர் போய்விடும். அப்புறம் கண்ணாடியில் தட்டையாக செய்யப்பட்ட ஒன்று ஜலத்தில் மிதப்பது போல் தளதளவென்று தோன்றும். அசைவு இருக்கும். சந்திரன் இந்த மாதிரி இராது. சூரியனுக்கு உள்ளே ஒளி அசைவு உள்ளது என்பதற்கு ஒரு நிரூபணம் சொல்கிறேன். கூரையில் ஒரு துவாரம் வழியாக சூரிய வெளிச்சம் வருகிறது, நிலாவும் வருகிறது. சூரியனின் வெயிலால் தான் இந்த கதிர் ஆடுகிறதை பார்க்கிறோம். சந்திர கிரகணம் அசையாமலே இருக்கும். மற்ற கிரகங்களும் சந்திரன் மாதிரியே. நட்சத்திரம் சிறியதாக இருந்தாலும் ஒளியிலே அசைவு இருக்கும். நட்சத்திரம் பெரியதாக இருந்தால் விப்ஜியார் என்று சொல்லப்படும் 7 நிறங்கள் அந்த அசைவில் தோன்றும். வைரத்திலிருந்து கலர்கள் கொட்டுகிற மாதிரியே. சூரியனுக்கு சப்தாச்வன் என்பது ஒரு பெயர். அவனுடைய தேரில் 7 குதிரைகள் உண்டு என்று அர்த்தம் சொல்லுவார்கள். ஒரே அச்வன்தான், அதற்கு 7 பெயர்கள் இருக்கின்றன என்று சொல்வதும் உண்டு. அச்வம் என்பதற்கே கிரணம் என்று அர்த்தம் உண்டு. சூரியனுக்கு 7 தினுசான வர்ணங்களை வெளிவிடும் கிரணங்கள் இருக்கின்றன என்பதுதான் தாத்பரியம். ஒரே கிரணம்தான் 7 தினுசாக பிரிந்து கலர்களாகிறது. விப்ஜியார் என்பதும் அதுதான். ஒரே கிரணத்திற்குத்தான் 7 பேர் என்று ஸ்பஷ்டமாக வேதத்தின் தைத்திரிய ஆரண்யகத்திலே இருக்கிறது. ஏகோ அச்வோ வகதி சப்தநாமா. ஒரே வெண்மைதானே ரிஃப்ராக்ஷன் என்ற ஒளிச்சிதறலில் 7 வண்ணமாகி இருக்கிறது. நட்சத்திரமே ஸ்வயம் பிரகாசமுடையது. கிரகமானது வேறு ஒன்றிடமிருந்து ஒளியை கடன் வாங்கிக் கொள்கிறது. சந்திரன் சூரியனிடமிருந்து வாங்கிக் கொள்கிறது போல. நட்சத்திர ஒளி அசைவதால் தான் அது கண்ணை சிமிட்டுகிறது. ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் என்பது. கிரகங்கள் கண்ணை சிமிட்டின என்று யாராவது எழுதினால் தப்பு. நட்சத்திரங்கள் கிழக்கே உதயமாகி மேற்கே அஸ்தமிக்கும். கிரகங்களும் மேற்கே போகும். ஆனால் நித்தியம் கொஞ்சம் கிழக்கே நகர்ந்து கொண்டே போகும். கிழக்கே ஓடும் ரயிலுக்குள் ஒருத்தன் மேற்கே நடக்கிறது போல் 7 கிரகங்களும் கிழக்கே நகர்ந்து கொண்டே போகும். இவற்றின் ஸ்திதிகளை ஜோதிஷ சாஸ்திரம் சொல்லுகிறது.